ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
வஞ்சங்கொண்டுந்திட ராவணனும் பந்தன் தின்பரி தேர்கரி மஞ்சின் பண் புஞ்சரி யாமன வெகுசேனை வந்தம்பம் பொங்கியதாக எதிர்ந்துந்தன் சம்பிரதாயமும் வம்புந்தும் பும்பல பேசியும் எதிரேகை மிஞ்சென்றும் சண்டை செய் போது குரங்குந்துன் சுங்கனல் போலவே குண்டுங்குன்றுங்கார டாமர மதுவீசி மிண்டுந்தும் கங்களி நாளே தகர்ந்தங்கங் கங்கர மார்போடு மின்சந்தும் சிந்தனி சாசரர் வகை சேர உஞ்சண்டன் தென்றிசை நாடி விழுந்தங்குஞ் சென்றடி தூதர்களுந்துந்தும் தென்றிட வேதசை நினமூலை உண்டுங்கண்டுஞ்சில கூலிகள் டின்டின்றென்றுங்குதி போட உயர்ந்தம்பும் கொண்டு வேல் மாதவன் மருகோனே. தஞ்சந்தன் சஞ்சரி ஏன் மாதி கொஞ்சம் கொஞ்சந்தூரை ஏ அருள் தந்தென்றின் பந்தரு வீடது தருவாயே. சங்கங்கன் சங்கையில் சூதட மெங்கெங்கும் பொங்காம காபூனி தந்தங்குன் செந்திலில் வாய் உயர் பெருமாளே. தந்தங்குன் செந்திலில் வாய் உயர் பெருமாளே. தந்தங்குன் செந்திலில் வாய் உயர் பெருமாளே.